உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். நம்ம சேனலில் இன்னும் பல விஷயம் நம்ம தமிழ் லாங்குவேஜில் வரப்போகுதுங்க. மறக்காமல் மேலே இருக்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நாம் ஆன்லைனில் எப்படி ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கூகுள் போயிடுங்க. அதில் UIDAI அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். அது கீழே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா Download Aadhaarனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். இது எதுக்குன்னா டவுன்லோட் பண்ணிட்டு பேர் அது வந்து PDF protected டாக்குமெண்ட்டாக தான் டவுன்லோட் ஆகுங்க. அதுக்கு பாஸ்வேர்டு இருந்தால் தான் ஓப்பன் ஆகும். அதை பற்றி நான் வீடியோவில் லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மேலே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், EID அப்புறம் ஆதார்னு இருக்கும். உங்கள் ஆதார் நம்பரை இதுக்குள்ளே டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் நேம், இதை தான் கரெக்டாக பண்ணணும். உங்கள் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி மாறாமல் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பின்கோட், அதுக்கப்புறம் இந்த கேப்சா டெக்ஸ்ட்டை கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் கெட் ஒன் டைம் பாஸ்வேர்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன் டைம் பாஸ்வேர்டு உங்கள் மொபைல் நம்பருக்கு வரும். ஆதார் பதிவு பண்ணும்போது நீங்கள் எந்த மொபைல் கொடுத்தீங்களோ அந்த மொபைலுக்கு தான் வரும். அதனால் அந்த மொபைலே கையில் வச்சுக்கோங்க. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இங்கே என்டர் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேலிடேட் அண்ட் டவுன்லோட் இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கீழே டவுன்லோட் ஆகுது பாருங்கள். அது PDF ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அது வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டடாக இருக்கும். அதை எப்படி ஓப்பன் பண்ணுதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். செக்ஷனை நீங்கள் கிளியராக படிங்க. ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் ஆதார் கார்டில் இருக்க ஃபஸ்ட்டு உங்கள் நேமோட 4 லெட்டர்ஸ், அடுத்த 4 லெட்டர் வந்து நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் 1980னா 1980, மொத்தம் 8 டிஜிட்ஸ். அதுதான் பாஸ்வேர்டுங்க. உங்கள் நேமோட ஃபஸ்ட்டு 4 லெட்டர்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்களோ அதனோட 4 டிஜிட். இப்போ உங்கள் ஆதார் கார்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.